ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு அசுர கிரக மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக துளராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கங்களானது ஏற்பட போகிறது, இந்த ஒரு தாக்கங்களானது கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவை வந்து பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது, அதாவது பல கிரகங்களானது இடம் மாறக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமையான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எந்த விஷயங்களில் கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும், கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதங்களானது தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துமா, வேலை திருமணம் பற்றிலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமான விஷயங்களை தந்தாலுமே கூட ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கேது அமர்ந்து பல சோதனைகளை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொண்டு இருப்பீர்கள். இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை மற்றும் பயிற்சியினுடைய அடிப்படையில் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாதமாக இருக்குங்க. இனிமையான மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலமாக எதிர்பாராத நல்ல காரியங்களானது நடக்குங்க. எல்லா முயற்சிகளுக்குமே சாதகமான பலன்களானது கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். முயற்சிகள் உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைகூடும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. எதிர்பாராத அளவுக்கு நல்ல செய்திகளானது முன்னேற்றங்கள் ஏற்படும். அதேபோல் வராமல் இருந்த தொகையானது உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தியானது அடையும். குரு பகவான் ராசியை நேரடியாக பார்ப்பதனால தொட்டதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா துலங்குங்க. சோதனைகள் விலகக்கூடிய காலங்கள் இது. சுபகாரிய தடைகள் இருந்த சுவடே தெரியாமல் காணாமல் போகும். திருமணங்கள் சட்டென்று வந்து பார்த்திங்கன்னா முடியக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது என்று பெரிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய திட்டங்கள் தடையின்றி நடைபெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களை நிரூபித்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெற சாதகமான காலங்கள். சூரிய பயிற்சினால பெரிய ஆதாயத்தையும் நீங்கள் அடைவீர்கள். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குங்க. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை.
கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெரிய ஒரு முன்னேற்றத்தை செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க. அதேபோல் பண வரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்களானது இப்பொழுது தீருங்க. வராது என்று நினைத்த கடனானது இப்பொழுது வசூலாகலாம். ஒத்துழைப்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்குமே மாற்றங்கள் காணாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. முக்கியமான கிரகங்களில் ஒன்று சுக்கிரன். அதேபோல் கன்னிராசிக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உச்சம் அடைவது ராஜயோகத்தை கொடுக்கிறதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியாக வந்து இருப்பீர்கள். பெரிய தொகையானது உங்களுக்கு கிடைக்கும். கையில் பணப்புழக்கங்களானது தாராளமாகவே வந்து இருக்கும். நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெனக்கெடாமல் நடக்குங்க. அதிர்ஷ்டசாலியாகவும் நீங்கள் உணர்வீர்கள். அதேபோல் கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா செலுத்தணுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் உஷ்ணம், சர்ம அலர்ஜி, செரிமான பிரச்சனைகள் போன்றவை உங்களுக்கு ஏற்படலாம். வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா சரியாக பயன்படுத்தி கொண்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்தை எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள முடியும். இந்த மாதத்தில் தனாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதனால பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. மனக்குழப்பங்களும் உண்டாகலாம். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சொத்து சம்பந்தமான காரிய தடைகளானது உங்களுக்கு விலகும். ராசிநாதன் புதனினுடைய சஞ்சாரங்கள் பயணங்கள் மூலமாக நன்மையை கொடுக்குங்க. புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் நல்லதாகவே வந்து இருக்கும். ராசிநாதனும் தொழிற்ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நட்பாக சஞ்சாரம் செய்கின்றார். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வுகளானது நிலை மாறி உங்களுக்கு முன்னேற்றத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாகவே வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு சாதகமான பலன்களையும் காண்பீர்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பாதிபதி சுக்கிரனுடைய உச்ச பலத்தினால குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகளானது உங்களுக்கு நிலவுங்க. உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. குழந்தைகளினுடைய செயல்பாடுகள் மன திருப்தியை கொடுக்கும். வேடிக்கை வினோதங்களை கண்டு களிக்கக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படலாங்க. சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். பெண்களுக்கு தொலைதூர தகவல் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்குங்க. பயணங்களால் சாதகமான பலன்களும் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்குங்க. கலைத்துறையினருக்கு கண் நோய் ஏற்படலாம். அதேபோல் வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாங்க. தொழிலில் திடீர் போட்டிகளானது உங்களுக்கு இருக்கும். வீண் வார்த்தைகளை வந்து பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதனால உடல் சோர்வடைய நேரலாங்க. மேலிடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே வந்து முடியும். திறமைகளும் உங்களுக்கு வெளிப்படும்.
இந்த மாதம் உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையானது வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சிலர் புதிய வாகனத்தை வாங்குவார்கள். மேலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரம் அந்த நிலைகளானது மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதுரியமான பேச்சின் மூலமாக வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களானது கிடைக்க பெறுவீர்கள். விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமான செயல்கள் மூலமாக காரிய வெற்றியும் காண்பர். இந்த மாதத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படுங்க. மன வருத்தத்துடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமானது நீடிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். மேலுமே வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாகவே வந்து இருக்கும். பணவரவானது திருப்தி தருவதாகவே வந்து இருக்குங்க. காரியங்களானது அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது பெருகுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மையானது உண்டாகுங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சகோதரர்களுடைய வகையில் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வழியில் நன்மைகளானது ஏற்படுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். பெண்களால் நன்மையும் உண்டாகுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகுங்க. குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் இப்பொழுது நீங்கள் நிறைவேற்றுவீர். வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபங்களானது கிடைக்குங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக வந்து இருக்குங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக வந்து இருப்பார்கள். அதேபோல் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்களானது உண்டாகுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும்.
இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பணவரவு திருப்தியை கொடுத்தாலுமே சில காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாக வந்து முடிந்தாலுமே ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது தலை தூக்கலாம். அந்த ஒரு விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வந்து நடைபெறும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து நீங்கள் வந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்திற்கான சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுடைய கருத்தில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த ஒரு விஷயங்கள் இப்பொழுது நிறைவேற்றுவதற்கான ஒரு அமைப்பில் வந்து காணப்படுது. ஸோ இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி சேமிப்பில் கவனத்தை செலுத்தவும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.